ஆதி பருவம். துரோணர் மனதின் ஆழத்தில் ஒரு எண்ணம் புதைந்திருந்தது. ஆணவம் கொண்ட துருபதனை பழிவாங்குவது தொடர்பானது. அதற்கான தக்க நேரம் வந்துவிட்டது. அரச சீடர்களின் பயிற்சி முடிந்தது. எனவே அவர்களிடமிருந்து தட்சணை, கௌரவ கட்டணம் பெற்றார். அதை ஏராளமாக கொடுக்க அவர்கள் மிகவும் ஆர்வமாக இருந்தனர். ஆனால் ஆசான் ஒரு விசித்திரமான கட்டணத்திற்கு சென்றார். வளர்ந்து வரும் வீரர்கள் பாஞ்சாலத்தின் மீது படையெடுத்து அதன் மன்னன் துருபதனைச் சிறைப்பிடிக்க உத்தரவிட்டான். இந்த புதுமையான யோசனையைக் கண்டு இளைஞர்கள் மகிழ்ந்தனர். தங்களுக்குள் புதைந்து கிடக்கும் திறமைகளை வெளிக்கொணர இது அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அவர்கள் ஒரு பெரிய படையை திரட்டி பாஞ்சாலத்தின் மீது படையெடுத்தனர். துரோணரும் பார்வையாளராக அவர்களுடன் சென்றார். வழியில் பாண்டவ சகோதரர்கள் சண்டையின் தொடக்கத்தில் நடுநிலை வகிக்க முடிவு செய்தனர். துரியோதனனின் பிரிவு தடுமாறினால் அர்ஜுனனின் பிரிவு வலுப்பெறும். அதுதான் அவர்களின் உத்தி. துரோணர் அதை வழிமொழிந்தார். கௌரவ இளவரசர்கள் தன் நகரத்தின் மீது படையெடுத்து வருவதை அறிந்த துருபதன் அந்த பகைமைக்கு காரணம் என்ன என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தனது சகோதரர்களின் உதவியுடன் அவர் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். இறுதியில் கௌரவர்களை தோற்கடித்தார். அந்த நிலையில் அர்ஜுனன் தனது தந்திரோபாயங்களை செயல்படுத்தினான். யுதிஷ்டிரனை அங்கேயே இருக்கச் சொன்னார். மற்ற 4 சகோதரர்களும் துருபதன் மீது பாய்ந்து அவனை கைதியாகக் கொண்டு ஆசான் காத்திருந்த இடத்திற்கு கொண்டு சென்றனர். துரோணரின் திட்டம் இப்போது பலனளித்தது. அவன் துருபதனை தன் தயவில் வைத்திருந்தான். அவர் நிலைமையை ஆராய்ந்தார். நீ வாரிசாக ஆனதும் உன் ராஜ்யத்தில் பாதியை என்னிடம் ஒப்படைக்க முன்வந்தாய். வாழ்க்கையில் நுழைந்த பிறகு நான் என் வறுமையில் உன்னை அணுகினேன். ஒரு இளவரசனுக்கும் பரம ஏழைக்கும் இடையே நட்பு சாத்தியமில்லை என்று சொல்லி என்னை விரட்டி விட்டீர்கள். இப்போது நீங்கள் உங்கள் சொந்தம் என்று அழைக்க எதுவும் இல்லை, இல்லை, உங்கள் வாழ்க்கை கூட இல்லை. ஆனால் பயப்படாதே, உன் உயிரை நான் பறிக்க மாட்டேன். அதற்கு பதிலாக உங்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ராஜ்யத்தில் பாதியை நான் உங்களுக்கு திருப்பித் தருவேன். சமமாக நாம் சிறுவயதில் இருந்த அதே பழைய வேகமான நண்பர்களாக இருப்போம். பிறகு அவன் துருபதனை அன்புடன் தழுவிக்கொண்டான். அவன் பெருந்தன்மையை மனதார ஏற்றுக்கொண்டான். துருபதன் துரோணருடன் சமரசம் செய்து கொண்டார். ஆனால் வில்வித்தையில் வல்லவனான அந்த ஆசானிடம் தான் அடைந்த தோல்வியையும் அவமானத்தையும் அவனால் மறக்க முடியவில்லை.
அவர் கடுமையான தவத்தை மேற்கொண்டார், அதன் மூலம் தார்மீக மேன்மைக்கு உயர்ந்தார். அவர் நாடு முழுவதும் தேடினார், அவருக்காக ஒரு அரிய யாகம் செய்ய ஒரு திறமையான புரோகிதரின் உதவியை பெற்றார். அந்த வேள்வியிலிருந்து அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் பிறந்தனர். திருஷ்டத்யும்னன் என்ற அந்த மகன் துரோணரின் சீடனானான். பின்னாளில் அவன் துரோணரை வென்றவனாக இருந்தான். அர்ஜுனனின் அசாதாரண திறமைகளுக்கு பரிசாக மகள் அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட வேண்டும்.